முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 26ஆம் தேதி 100 ஆண்டுகள் கழித்து மகா சிவராத்திரியில் உருவாகும் சாச மாளவிய ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் ராஜ வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. அந்த ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டின் மகா சிவராத்திரியானது பிப்ரவரி 26ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் சாச மற்றும் மாளவிய ராஜயோகங்கள் உருவாகுகிறது. இதில் சாச ராஜயோகமானது சனி பகவானால் உருவாகுகிறது. அதே சமயம் மாளவிய ராஜயோகமானது சுக்கிரனால் உருவாகுகிறது. இப்படி இவ்விரு கிரகங்களால் உருவாகும் ராஜயோகங்களால் மகா சிவராத்திரி நாளில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு பின் உருவாகுகிறது இந்த ராஜயோகங்கள். இந்த ராஜயோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. குறிப்பாக பண ரீதியாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து நிதி நிலையில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது 100 ஆண்டுகள் கழித்து மகா சிவராத்திரியில் உருவாகும் சாச மாளவிய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் பிடியில் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகா சிவராத்திரியில் உருவாகும் சாச மற்றும் மாளவிய ராஜ யோகங்களால் மகர ராசிக்காரர்களுக்கு நிதி வந்து கோடி கோடியாக குவிய இருக்கிறது. நல்ல நிதி ஆதாயங்களை மகர ராசி அன்பர்கள் பெற இருக்கின்றனர். நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஆச்சரியப்படும் வகையில் ஒவ்வொரு நன்மையாக மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றியும் லாபமும் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. நிதி நிலையில் நீங்களே கொஞ்சம் கூட ஓரளவுக்கு கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு பணங்கள் வந்து குவிய இருக்கிறது. முதலீடுகள் மற்றும் புதிய திட்டங்களால் எதிர்பாராத அளவிலிருந்து புதிய நிதி நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். முக்கியமாக நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணம் ஒரு இடத்தில் சிக்கி இருந்திருக்கும். அதை நீங்கள் வாங்க முடியாமல் பல வழிகளில் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இருந்திருப்பீர்கள். ஆனால் அது உங்க கைக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. தற்பொழுது அந்த பணமானது உங்கள் கைக்கு வர வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது.
பிப்ரவரி 26 தொடங்கிவிட்டாலே போதும், மகர ராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து இன்னும் பல மாதங்களுக்கு பண பிரச்சனை என்பது கிடையவே கிடையாது. மாசம் மாசம் கோடி கோடியான பணத்தை நீங்கள் சம்பாதிக்க இருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் இரண்டு ராஜ யோகம்தான் உங்கள் வாழ்க்கையானது ராஜ வாழ்க்கையாக மாற இருக்கிறது. அதாவது ரெண்டு ராஜ யோகம் காரணமாக உங்களது வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி ராஜ வாழ்க்கையை மகர ராசி அன்பர்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை நிதி ரீதியாக மட்டுமே பல நன்மைகள் பல விதத்திலிருந்து ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரு நிதி பிரச்சனையில் நீங்கள் சிக்கிக் கொண்டு இருந்திருப்பீர்கள். அந்த பிரச்சனைகளும் இப்பொழுது உங்களுக்கு முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் நிதி ரீதியான ஒரு பிரச்சனை என்ற பேச்சுக்கே மகர ராசி அன்பர்களுக்கு இடமே இல்லை. அந்த அளவுக்கு நன்மைகள் சிவனின் அருளால் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரியில் உருவாகும் சாச மற்றும் மாளவிய ராஜ யோகங்களால் தொழில் ரீதியாக சிறப்பான நன்மைகள் அனைத்தையும் மிதுன ராசி அன்பர்கள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. பலவிதமான நன்மைகள் உங்கள் தொழிலில் நடக்க இருக்கிறது. பணிபுரிபவர்களின் வேலைகள் அனைத்தும் வெற்றியாக முடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. ஒரு அலுவலகத்தில் நீங்கள் பணி செய்யும் பொழுது அங்கு ஒரு முயற்சியை மேற்கொண்டு இருப்பீர்கள். அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாற இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி என்பர்களை உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமானது பிப்ரவரி 26க்கு பிறகு ஏற்பட இருக்கிறது. ஊடகம், மார்க்கெட்டிங், ஐடி துறையில் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இப்பொழுது அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு இருப்பதால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலைகளிலும், நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்களுக்கு இப்பொழுது வெற்றி மட்டுமே காத்து கொண்டிருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கு கொஞ்சம் கூட இடமே கிடையாது. நீங்கள் எதை தொட்டாலும் சரி, சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் சரி, உங்களுக்கு அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாட்டிற்கு சுற்றுலா செல்ல வேண்டும் என பல நாள் கனவு கண்டு கொண்டிருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு அந்த கனவு இப்பொழுது நனவாக இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நிதி நன்மைகள் அனைத்தும் பலவிதமாக வாய்ப்புகளும் நடக்க இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. நிதி அதாவது நிதியை பொறுத்த வரைக்கும், பணத்தை பொறுத்த வரைக்கும் சில கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் மகா சிவராத்திரி நாள் தொடங்கியதிலிருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றாக இருந்த இடம் தெரியாமல் போக இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, மகா சிவராத்திரியில் உருவாகும் சாச மற்றும் மாளவிய ராஜ யோகங்களால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்க போகிறது. அதிர்ஷ்டமே இப்பொழுது உங்க பிடியில் சிக்கிவிட்டது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக இரண்டு ராஜ யோகங்களால் அவ்வளவு நன்மைகள் எந்த விதத்தில் எப்படி வருகிறது என்றே தெரியாது. அவ்வளவு நன்மைகள் கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. ஆளுமையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்பொழுது காணலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் இப்பொழுது நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ஏற்பட இருக்கிறது. வேலையில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகள் குவிய இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் பெறுவீர்கள். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் அதிகரித்து காணப்படும் கும்பராசி அன்பர்களுக்கு. ஏதாவது ஒரு பயணங்களால் இல்லைன்னா வேலை ரீதியான பயணங்களால் நல்ல ஒரு நிதி ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பு கும்பராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாள் ஒரு ஆசையானது இப்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு நிறைவேற இருக்கிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம், நன்மை, ராஜ யோகம் 100 ஆண்டுகள் கழித்து மகா சிவராத்திரியில் உருவாகும் சாச மாளவிய ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க இருக்கின்றீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையை உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.